திருச்சி காமராஜ் நகர் பகுதியில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ புற்றுக்கண் நாகம்மன், நாகவனதுர்க்கை, ஸ்ரீ சரபலிங்கேஸ்வரர் சமதே ஸ்ரீ மந்திர பிரத்யலங்கர் தேவி திருக்கோவில் புரட்டாசி மாத மகாளய அமாவாசை முன்னிட்டு நிகும்பலா யாகம் நடைபெற்றது. வரமிளகாய் யாகம் எனப்படும் நிகும்பலா யாகம் செய்வதால் பில்லி, சூனியம், ஏவல், துர்சக்தி அகலும், செல்வம் பெருகும், குழந்தைக்கு கல்வி ஞானம் பெருகும் என்பது ஐதீகம். ஆகம விதிப்படி வேத மந்திரங்கள் முழங்க யாக குண்டத்தில் வரமிளகாய், நவதானியங்கள், பழங்கள், உப்பு, வஸ்திரங்கள் ஆகியவை இடப்பட்டு வரமிளகாய் யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ புற்றுக்கண் நாக அம்மாள், நாகவனதுர்க்கை, ஸ்ரீ மாகமந்திர பிரத்யங்கார தேவி, ஸ்ரீ சரபலிங்கேஸ்வரருக்கு திரவிய பொடி, மஞ்சள், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், குங்குமம், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.